ஆனைமலை அடுத்த ஆழியார் முதல் அட்டகட்டி வரை சுற்றுலா பயணிகள் வீசி சென்ற நானூறு கிலோ பிளாஸ்டிக் பாட்டில் நெகிழி பைகளை சேகரித்து விழிப்புணர்வை ஏற்படுத்திய பள்ளி கல்லூரி மாணவர்கள். ஆனைமலை புலிகள் காப்பகத்துக்கு உட்பட்ட ஆழியாறு, வால்பாறை, சோலையார், கவியருவி போன்ற பகுதிகளுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் வனப்பகுதிக்குள் செல்லும் பொழுது பிளாஸ்டிக் பாட்டில்கள், நெகிழிப்பை மற்றும் மது பாட்டில்களை வனப்பகுதிக்குள் வீசி எறிந்து சென்று விடுகின்றனர். இதனால் வனப்பகுதியில் இருக்கும் யானை, குரங்கு, கரடி, சிறுத்தை போன்ற வனவிலங்குகளுக்கு ஆபத்தான விளைவுகள் ஏற்படுத்தக்கூடும் என்பதால் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக பொள்ளாச்சி வனச்சரக அலுவலர் ஞான பாலமுருகன் தலைமையில் தன்னார்வலர்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள், வனத்துறையினர் இணைந்து ஆழியார் வனத்துறை சோதனை சாவடி முதல் பதினாறு கொண்டை ஊசி வளைவு வரை பத்து கிலோமீட்டர் தூரம் நெகிழிப்பை, மது பாட்டில்கள், பிளாஸ்டிக்கை சேகரித்தனர். இதன் மொத்த எடை நானூறு கிலோ இருந்ததாக வனத்துறையினர் தெரிவித்தனர்.